வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எப்படி ஒரு சுவையான உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்தா பார்க்க போகிறோம். ஸோ அதை கடையில் எப்படி சுவையாக நம்மளுக்கு வாங்கி சாப்பிடுமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு போகிறோம். ஸோ வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலை மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலருக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்கு நம்ம குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அது நல்லா கையாலே பிசைஞ்சு அது இந்த மாவை கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். அதையும் நம்ம அந்த மாவை கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா உருண்டை பண்ணுற அளவுக்கு நல்லா நம்ம அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் கையாலேயே. நல்லா இந்த பதத்துக்கு வந்த பிறகு நம்ம எடுத்து கரெக்டாக உருண்டை உருட்டினா அது மாதிரி வரணும். அந்த பதத்துக்கு வந்துன்னு நம்ம எல்லாத்தையும் இதை மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு இதை மாதிரி சின்ன சின்ன சைஸாக நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கினாச்சு. ஸோ நம்ம ஏற்கனவே இப்போ ரெடி பண்ணி வச்சுக்க மாவை இதை மாதிரி சின்ன சின்னதாக நம்ம உருட்டி எடுத்துக்கணும். ஸோ உருண்டை இதை மாதிரி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஒரு பவுலில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்கலாம். ஸோ நல்லா தண்ணியை கரைச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம ஏற்கனவே அந்த உருட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போண்டாவை இதில் போட்டு நம்ம வானலில் போட்டு எடுக்க சௌகரியமாக இருக்கும். நல்லா தண்ணியாகவே கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதத்துக்கு நல்லா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இதுவும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதை மாதிரி உருண்டையும் உருட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வானலில் எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. அப்புறம் அடுப்பில் வானலில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். ஸோ எண்ணெய் கொதிக்கிற வரையும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க போண்டா மாவை இது கார்ன்ஃப்ளவர் இதுவில் தண்ணியை கலந்து வச்சதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் போண்டா ஏற்கனவே இது பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து நல்லா வாணலில் போட்டுக்கலாம். நல்லா வேக விடணும். ஸோ கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸோ நல்லா ஒரு பக்கம் வெந்த பிறகு நல்லா திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா முன்னும் பின்னும் நம்ம திருப்பின பிறகு நல்லா பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் வந்துடுச்சு. ஸோ இந்த பதத்துக்கு வந்த பிறகு நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த பதத்துக்கு வந்தவுடனே நம்ம எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். ஸோ சுவையான உருளைக்கிழங்கு போண்டா ரெடி நண்பர்களே. ஸோ யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ மிகவும் சுவையாக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.